மும்பை அணியில் வெடித்த போர்க்களம், முக்கிய முடிவை எடுத்த மும்பை நிர்வாகம். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு முடிவை நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு முடிவை தான் அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபஸ்ட்டு பிளே ஆஃபில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க உள்ளே வந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு குவாலிஃபைல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஹாஃப்லலாம் பார்த்தீங்கன்னா தோல்வியை சந்திச்சிருந்த மும்பை அடுத்து கம்பேக் வெற்றியை கொடுத்து தொடர்ச்சியான வெற்றிகளுடன் பிளே ஆஃபில் நான்காவது இடத்தை பிடிச்சி எலிமினேட்டில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை வீழ்த்தி குவாலிஃபை டூக்கும் வந்தாங்க. ஸோ குவாலிஃபை டூவில் வந்த உடனே மும்பை இந்தியன்ஸ் வந்து என்ன நினச்சிருப்பாங்க? ஸோ நாம் வந்து கண்டிப்பாக நம்ம பஞ்சாப்பை அடிக்க போகிறோம், அடித்து தும்சம் பண்ணிவிட்டு இறுதிப் போட்டியில் நாம் ஆர்சிபியை சந்திக்க போகிறோம்னு சொல்லிட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர்கள் எல்லாருமே அப்படி தான் நினச்சிருப்பாங்க. பட் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அளவு வந்து ட்விஸ்ட்டை கொடுத்தாருங்க நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் கிங்ஸ் அணி. இப்படியாப்பட்ட ஒரு ட்விஸ்ட்டை யாரும் எதிர்பார்க்கல. நம்ம ஹார்திக் பாண்டியா அவர்கள் கேப்டன்சியில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் முன்ன சீசனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு தான் வெளியே போனாங்க. பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை 2 வரைக்கும் வந்தாங்க. ஸோ அவருடைய கேப்டன்சி நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலுமே ஒரு பக்கம் தெனாவட்டு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு மும்பை நிர்வாகம் தற்பொழுது அவர் மீது நிறைய விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ரன் அடித்தும் அந்த குவாலிஃபை டூவில் வந்து மும்பை இந்தியன்ஸால் ஜெயிக்க முடியல அப்படின்னும் போது அந்த இடத்துல ஸ்ரேயஸ் ஐயர் மும்பை இந்தியன்ஸை வச்சு தரமாக எவ்வளோக்கு எவ்வளோ தரமாக செய்யணுமோ அப்படி தரமாக செஞ்சிட்டாருங்க. ஸோ இதில் மீள முடியாத மும்பை இந்தியன்ஸ் வீரர்கள் ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மும்பை ஓனர்ஸும் அதே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா. ஹார்திக் பாண்டியா தலைமையில் மும்பை இந்தியன்ஸ் அணி இப்படியாப்பட்ட ஒரு கேவலமான தோல்வியை சந்தித்தது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதனால் மும்பை இந்தியன்ஸ் ஓனர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு கேவலமான விஷயம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தரமான முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ நீ கேப்டன் ஆக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு மைதானத்திலேயே அவரிடம் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்போ உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. ஸோ அதனால் மும்பை இந்தியன்ஸில் டோட்டலி பார்த்தீங்கன்னா அவருடைய கேப்டன்சி பதவியும் வந்து தூக்கிடலாம் அவரை வந்து அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி 2024 சீசனில் குஜராத் டைட்டன்ஸ்லேருந்து மும்பை இந்தியன்ஸுக்கு வரத்துக்கு முன்னாடி அவர் வந்து மும்பை இந்தியன்ஸுக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சார். கேப்டன்சி பதவி கொடுத்தா நான் கண்டிப்பாக உங்கள் டீமில் வந்து ப்ளே பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹார்திக் பாண்டியா அவர்கள் மும்பை இந்தியன்ஸ்க்கு டிமாண்ட் வச்சார். அந்த டிமாண்டை தாண்டி தான் அவரை வந்து ரோஹித் சர்மா வந்து கேப்டன்சி பதவியிலிருந்து தூக்கிட்டு ஹார்திக் பாண்டியா வந்து கேப்டனாக நியமித்தாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய நிலைமை வேறு மாதிரி இருக்குது, மும்பை இந்தியன்ஸுடைய நிலைமையும் வேறு மாதிரி இருக்குது. ரோஹித் சர்மா இருந்திருந்தால் இந்த அளவுக்கு கண்டிப்பாக டீமை விட்டுருக்க மாட்டார். ஆறாவது கோப்பையை மும்பை இந்தியன்ஸ் அணி தட்டி தூக்கியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ ஆறாவது கோப்பையும் தட்டி தூக்கியிருக்கா வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு எல்லாத்தையுமே கனவாக வந்து செஞ்சு விட்டாங்க பஞ்சாப் அணி வீரர்கள். ஸோ பஞ்சாப் அணியின் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் அவர்களின் அந்த கேப்டன்சி வேறு மாதிரி அல்டிமேட் இருக்குங்க. அந்த குவாலிஃபை டூவில் வந்து அவர் பண்ண அப்ரோச்சு, டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங்கு, ஸோ அதுக்கப்புறம் சேசிங்கில் 200 ரன்னு, ஸோ அவருடைய பேட்டிங்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து அப்செட் பண்ணிடுச்சு அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். ஸோ அந்த தோல்வியை தாங்க முடியாத ஓனர்ஸ் வந்து இப்போ ஹார்திக் பாண்டியா அவர்களுக்கு டிமாண்ட் வச்சிருக்காங்க. ஸோ நீயே கேப்டன்சி பதவியிலேருந்து வெளியிட்டாலும் சரி, நீயே வந்து டீம்லேருந்து வெளியே போயிட்டாலும் சரி, அது உன்னுடைய தனித்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவருக்கு டிமாண்ட் வச்சிருக்காங்க. ஸோ ஹார்திக் பாண்டியா அவர்களின் இந்த நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எப்படி இதிலிருந்து மீண்டு வரப்போகிறாரு, என்ன நடக்க போகுது, ஸோ மும்பை இந்தியன்ஸ் அணி என்ன பண்ண போகிறாங்க, அடுத்த சீசன் 2026க்கு எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க, ஸோ அதே மாதிரி யார் யாரெல்லாம் மும்பை இந்தியன்ஸ் இருக்க போகிறாங்க, ஸோ கேப்டன்சி யாருக்கு மாறப்போகுது, ஹார்திக் பாண்டியா அவர்களை வந்து மீண்டும் ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்குங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து என்ன பண்ண போகிறாங்க, ஸோ எந்த மாதிரியான பிளான் இருக்க போகுது, ஹார்திக் பாண்டியா அவர்களின் எந்த செயல் மிகப்பெரிய அளவு வந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவர் வந்து வருத்தப்பட்டாலுமே ஒன்றுமே ஆகாதுங்க. மும்பை இந்தியன்ஸ் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, உன்னை வெளியே தூக்குறது தூக்குறது தான்டா, நீ டீமுக்கு தேவையில்லடா, உன்னுடைய இந்த சீன் வந்து இங்கெல்லாம் நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணி இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஹார்திக் பாண்டியா அவர்களை வந்து மும்பை இந்தியன்ஸ் அணி தக்க வைக்கிறத பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஸோ அதே மாதிரி அவருடைய ஆட்டிடியூட் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு செட் ஆகுமா? ஸோ அவருடைய கேப்டன்சி எப்படி இருக்குது? ஸோ இந்த டைம் குவாலிஃபை 2ல் வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு தோல்வி செஞ்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன? ஸோ எந்த இடத்துல மேட்சை கோட்டை விட்டாங்க, எதனால் வந்து மேட்ச் தோத்தாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸின் புதிய கேப்டனை யாரை நியமித்தா நல்லாயிருக்கும், மும்பை இந்தியன்ஸின் கேப்டன் பதவியிலிருந்து ஹார்திக் பாண்டியாவை நீக்குவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ மும்பை மேனேஜ்மெண்ட் இதை எடுக்கிற முடிவு சரியான முடிவா இல்லையா அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். 2025 ஐபிஎல் சீசனுக்கான இறுதிப் போட்டி இன்று மாலை அகமதாபாத்தில் தொடங்க போகுதுங்க. ஸோ இந்த போட்டியில் பஞ்சாப் வர்சஸ் ஆர்சிபி அணி மோத போகிறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டாப் ஆஃப் the table இருக்கிற இந்த இரண்டு டீம் தான் இறுதிப் போட்டிக்கு வரப்போகுது. கண்டிப்பாக இரண்டு டீமுமே 18 வருஷ ஆண்டுகால அந்த கனவை நிறைவேற்றுவதற்கான ஒரு கடைசி நாள் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. யார் அடிப்பாங்க அப்படின்றதும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. ஸோ இரண்டு டீமுமே 18 வருஷமாக கப்பே அடிக்கலை. ஸோ ரெண்டு டீமுமே வந்து கண்டிப்பாக யார் அடித்தாலும், இவங்க அடித்தாலும் மனஸ்தாபம், அவங்க அடித்தாலும் மனஸ்தாபம். ஸோ ரெண்டு பேரில் கம்பல்சரி யாராச்சும் ஒருத்தர் அடித்து தான் ஆகணும். பட் இதில் அதிகமாக ஜெயிச்சா அதிகமாக இம்பேக்ட் ஆகக்கூடிய ஒரே டீம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபியாக இருக்கும். தோத்தா அதிக அளவு இம்பேக்ட் ஆகக்கூடிய டீமும் நம்ம ஆர்சிபியாக தான் இருக்க போகுது. ஸோ அப்படி தான் வந்து இப்படி ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஆர்சிபி அணியும் இப்போது முதல் கோப்பைக்கான கனவை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. பஞ்சாப் அணியும் முதல் கோப்பைக்கான கனவை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. இந்த இரண்டு டீமில் இந்த ரேஸில் யார் வந்து அந்த கோப்பையை வந்து தட்டி தூக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுதுங்க. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த பஞ்சாப் வர்சஸ் ஆர்சிபி இறுதிப் போட்டியில் யார் டாஸ் வின் பண்ண என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஆடக்கூடிய ஆர்சிபியுடைய பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது, ஸோ யார் யார் உள்ளே இருக்க போகிறாங்க, அதே மாதிரி ஏதாச்சும் மாற்றங்களோடு களமிறங்க போகிறாங்களா அப்படின்றதும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேரை பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ஃபிலிப் சால்ட் வந்து கம்பல்சரியாக வந்து களமிறங்க போகிறாங்க. ஸோ இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஃபிலிப் சால்ட் அவர்கள் பிளேயிங் லெவலில் இடம் பிடிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருப்பதாகவும் நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இதனால் வந்து நம்ம ஆர்சிபி அணிக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸான விஷயம், மிகப்பெரிய அளவு வந்து இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. அது கம்பல்சரியாக வந்து என்ன மாதிரியான பிளானோட பட்டிதார் அவர்கள் சொல்ல போகிறார் அப்படின்றது நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இந்த ஸ்லாட் வந்து கம்பல்சரியாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஓப்பனிங்காக வந்து பேராக போயிட்டுருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நல்லாயிருக்கு. ஸோ அப்போ ரஜித் பட்டிதார் அவர்கள் வந்து அடுத்த பொசிஷனில் இருக்கார். ரஜித் பட்டிதாருடைய கேப்டன்சி இந்த சீசன் அற்புதமாக இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளாக ஆர்சிபி அணிக்கு ஏகப்பட்ட கேப்டன்சி வந்திருக்காங்க. பட் இப்படியாப்பட்ட ஒரு கேப்டன்சி யாருமே பண்ணது கிடையாது. வந்த முதல் வருஷத்துலேயே ஒரு அற்புதமான கேப்டன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இவர்கிட்ட கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸும் இல்லைங்க. ஸோ டொமஸ்டிக்கில் ஏதோ ஓரளவுக்கு தான் பண்ணியிருக்காரு. அப்போ டேரெக்டாக வந்து ஆர்சிபி அணிக்கு அவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. ஸோ நீங்கள் கேப்டன்சி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாங்க. இன்றைக்கி அவருடைய நிலைமை வேறு மாதிரி இருக்குங்க. ஆர்சிபி அணி இறுதிப் போட்டி வரைக்கும் கொண்டு போயிருக்காரு. ஸோ அந்த இறுதிப் போட்டி பாதையில் ஒரு வெற்றியை தேடி மீண்டும் அந்த கோப்பையை வந்து ஈசாலா கப் நமதே அப்படின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்ப்போம். So Jitesh Sharma wicket keeper batsman. அவர் ஆர்சிபி அணி இந்த ஒரு பொசிஷனில் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டிருக்காருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த தொடர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் ஆக்ஷன் எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த சீசன் விராட் கோலிக்காக கண்டிப்பாக கோப்பையை தட்டி தூக்குவோன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருந்தார், பட்டிதாரும் சொல்லியிருந்தார். ஸோ அதை நினச்ச மாதிரியே இப்போ வந்து நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். லிவிங்ஸ்டன். ஸோ லிவிங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஃபுல்லுமே ஃபெயிலியர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த இறுதிப் போட்டியில் ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்குது. இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறாரு, ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணுவாரா அப்படின்றது எல்லாருமே ஆவலோட காத்துட்ருக்காங்க. ஸோ ரொமாரியோ ஷெப்பர்ட், ஸோ ஒரு பிக் பிக் ஹிட்டர் அப்படின்னு கூட சொல்லலாம், வெஸ்ட் இண்டியன்ஸ் பிளேயர். ஸோ இன்றைக்கி வந்து அவருடைய ஹிட்டிங் எபிலிட்டி நல்லா இருக்குது. ஆர்சிபிக்கு வந்து ஒரு நல்ல பக்கபலமாக வந்து கடைசியில் வந்து ஃபினிஷிங் பண்ணக்கூடிய ஒரு வீரராக இருக்கார். பவுலிங்லேயும் வந்து ஏதாச்சும் ஒரு பிரேக் த்ரூ கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்ட் வந்து ஆர்சிபி அணி வந்து உள்ளே வச்சிருக்காங்க. குர்னால் பாண்டியாவும் நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் கூட சொல்லலாம். பேட்டிங்லேயும் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு, பவுலிங்லையும் நல்லா பண்ணுறாரு. ஸோ புவனேஷ்குமார் நல்ல ஒரு பவுலர்னு கூட சொல்லலாம். நியூ பவர் பிளேயில் அற்புதமாக போட்டுருக்காரு. இவருடைய அந்த சப்போர்ட் கண்டிப்பாக ஆர்சிபி அணிக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கு அந்த நியூ பாலில் போடக்கூடிய விஷயத்தில். ஸோ அடுத்து சுயேஷ் சர்மா முன்ன மேட்ச்சில் பஞ்சாப்க்கு எதிரான போட்டியில் மேன் ஆஃப் the match வந்து வாங்கினார் இவர் தாங்க. ஸோ அன்றைக்கி ஃபுல் டாமினேட் பண்ணது இவர் தாங்க பஞ்சாப் அணியே. ஸோ அந்த ஒரு நம்பிக்கையோட இந்த சீசன் கண்டிப்பாக அந்த இறுதிப் போட்டியில் இவருடைய பங்களிப்பு இன்னும் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்குது. ஜோஸ் ஹேசல்வுட் சிஎஸ்கேவின் நம்பிக்கை நட்சத்திரம்னு கூட சொல்லலாம். இந்த அளவுக்கு ஆர்சிபி அணி வந்ததுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரோல் அப்படின்னா அது நம்ம ஹேசல்வுட் அவர்களின் பவுலிங் தாங்க. ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் ஆர்சிபி அணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். யாசூர் தயால், ஸோ தயால் கூட நிறைய போட்டிகள் வந்து சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு, ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸு ஆர்சிபி அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நடக்கக்கூடிய இறுதிப் போட்டியில் ஆர்சிபியின் பவுலிங்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பேட்டிங்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒருவேளை வந்து ஆர்சிபி அணி டேரெக்டாக டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் எடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த லைனப்போட போக போகிறாங்க. இந்த லைனப்பில் வந்து பவுலிங் லைனப் நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி ஆர்சிபி அணி பேட்டிங் எடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம மயங்க் அகர்வால் அவர்கள் சப்ஸ்டியூட்டாக இம்பாக்ட் பிளேயராக வந்து உள்ளே வர போகிறாரு. ஸோ அவர் தாங்க இந்த அங்கே பிளைன் லெவலாக இருக்க போகுது. இதில் ஒரு சில சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு வேளை டிம் டேவிட் அவர்கள் ஃபிட்டாக இருந்தார் அப்படின்ற பட்சத்தில் ரொமாரியோ ஷெப்பர்டுடைய இடத்துல வந்து அவர் ப்ளே பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் லிவிங்ஸ்டனை தூக்கிட்டு டிம் டேவிட் அவர்களை உள்ள எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ யார் எடுத்துகிட்டு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பிளேயிங் லெவன் நல்லா இருக்கா, இல்லை இதை விட வேறு யாராச்சும் பிளேயர் உள்ள கொண்டு வந்து நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.